மாதர்மே மதுகைடபக்னே மகிஷா பிராணாரோபினே என்ற இந்த ஸ்லோகத்தின் ஆரம்பத்திலே மாதா என்று நாம் வணங்குவது துர்க்கையை வணங்குகிறோம். இந்த துர்க்கையின் சிறப்பு சிவனுக்கு உகந்தது சிவராத்திரி, அவனுடைய தேவிக்கு உகந்தது நவராத்திரி என்ற வழியிலே நவராத்திரியின் அனைத்து விதமான பரிமாணங்களும் நமக்கு பலன்களை தரும் என்பதை புரிந்து கொள்வோம். மகாலய அமாவாசை அன்று அமாவாசை தர்ப்பணம் செய்துவிட்டு மட்டும் நம்மளுடைய பலன்கள் கிடைப்பதில்லை. தொடர்ந்து நாம் தேவியை உபாசனை செய்வதனாலே வரக்கூடிய பலன்களும் நமக்கு எப்போதும் இருக்கிறதுனால்தான் அமாவாசையின் மறுநாளிலிருந்து இந்த நவராத்திரி தொடங்குகிறது. 9 நாள் அப்படிங்கிறது எப்படி பிரித்திருக்கிறாங்கன்னா, முதல் 3 நாட்கள் துர்க்கை தேவதைக்கு, அடுத்த 3 நாள் லக்ஷ்மி தேவதைக்கு, அடுத்த 3 நாள் நமக்கு கல்வியின் சரஸ்வதி வாணி தேவிக்கு அப்படின்னு வைத்திருக்கிறாங்க. இப்படி 9 நாளும் ஒருங்கே அமையும் போது நமக்கு கல்வி, செல்வம், வீரம் என்ற அனைத்து விதமான ஃபுல் ஃப்ளெட்ஜ்டு ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். அதுதான் முன்னோர்கள் அழகாக பிரித்து கொடுத்துருக்காங்க. கல்வி, செல்வம், வீரம் இருந்தால் தான் காப்பாற்றிக்க முடியும். அதனால் வச்சுருக்காங்க. வீரத்தை முதலில் கொண்டு வந்தால் யார்கிட்ட தைரிய லக்ஷ்மி இருக்கிறதோ அவர்களிடம் செல்வமும் கல்வியும் ஒருங்கே வந்துவிடும். அதனால தான் அரசர்கிட்ட எல்லாரும் போயிருந்தாங்க. அப்போ புரிஞ்சுக்கலாம் எது முக்கியம். முதல்ல காபந்து பண்ணக்கூடிய ஆள் வேணும். அதனால தான் முதல் 3 நாட்கள் நம்ம துர்க்கையை வணங்குவதுன்னு வைத்திருக்கிறோம். துர்க்கையை வணங்கினால் என்ன நடக்கும் அப்படின்னா, நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எதிரிகளின் உபாதைகள் நீங்கும். செயல்பாடுகளிலே எந்த திறனும் இல்லாமல் நிற்கிறோமே அது செயல்படுத்த செய்யும். உத்வேகமே இல்லை சார், என்ன பண்ணணும்னு தெரியல சார்னு போது இனிஷியேட் பண்ணுறதுக்கு ஒருத்தர் வேணும் இல்லையா, அது துர்க்கை செய்வோம். இவ தான் ஆயுதங்கள் எல்லாம் தாங்கியிருக்கா இல்லையா, ஆயுதங்களெல்லாம் வைத்து உங்களுக்கு இடர்களை கலந்து விடுவாள். அதனால் அடுத்த ஸ்டேஜ் உங்களுக்கு நகர்த்தி கொடுக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை துர்க்கை ஏற்படுத்தி கொடுப்பாள். அதனால் துர்க்கை உபாசனை ஃபஸ்ட்டு டேயில் வச்சிடுறான், ஃபஸ்ட்டு 3 நாள்.
அடுத்த 3 நாள் எதை பண்ணாலும் நமக்கு பொருளாதாரத்திலே பண வரவுக்கு வேணும், முதல்ல பைசா வேணும் சார் அப்படின்னு கேட்போம் இல்லையா? அடுத்த 3 நாள் பைசா ரிலேட்டடான மேட்டர்லாம் யோசிக்கிறோம். எப்படி செல்வத்தை கொண்டு வருவது, கடன் சுமையிலேருந்து எப்படி விடுபடுவது, மேலும் மேலும் பணத்தை எப்படி இன்க்ரீஸ் பண்ணி என்னுடைய லைஃப்பை அழகாக குழந்தைகள் வரைக்கும் அடுத்த ஜென்ரேஷன் அப்படிங்கிறதெல்லாம் செட் பண்ணுறது, ஈரேழு 16 அப்படின்னு சொல்லக்கூடிய அடுத்தடுத்த ஜென்மங்களுக்கு எல்லாத்துக்கும் எப்படி பழக்கி வச்சுறது. 7 தலைமுறைக்கு சொத்து சேர்த்துருக்காங்க சார்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படிப்பட்ட சொத்துக்களை எல்லாம் எப்படி வருவது, இப்படி எல்லாத்தையும் வேண்டுறது அடுத்த 3 நாள். அதுக்கு அடுத்தது இதை எல்லாத்தையும் காபந்து பண்ண புத்தி வேணும். எப்படி மெயின்டைன் பண்ணணும்னா ஒரு ஆடிட்டர்கிட்ட போகிற மாதிரி தான் இதெல்லாம். எப்படி பணத்தை சம்பாதிச்ச பிறகு இதெல்லாம் எப்படி கட்டுக்கோப்பாக வைத்துக்கொள்வது அப்படிங்கிறதுக்கு தான் வாணிதேவி சரஸ்வதியை பிடித்து கொள்கிறோம். இங்கே கணக்கு வழக்கு எல்லாத்தையும் கணக்காக பார்த்து அழகாக எடுத்து வச்சு இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன் இது தெரிஞ்சுக்கிட்டேன்னு புரிஞ்சு கொள்வதற்காக லௌகீகமாக வைத்து கொண்டால் இதுதான் கரெக்ட். அப்போது வீரம், செல்வம், கல்வி அப்படின்னு வச்சுக்கணும். இந்த ஈக்குவேஷனில் தான் இந்த நவராத்திரி நடக்கிறது. இந்த நவராத்திரியில் முதல் 3 நாள் வீரத்தை கொடுக்கறது நம்ம பகைவரை விலட்டுவதுன்னு பார்த்தோம். இரண்டாம் மூன்றாம் நாள் 2 3 4 5ஆம் நாளுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னா உங்களுக்கு பணவரவை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் படும். 7ஆம் நாள் 8ஆம் நாள் 9ஆம் நாள் எப்படி இருக்குன்னா மனதிலே திடமான யோசனைகள் சிந்தனைகள் பற்றி படிப்பு சித்தமான விஷயங்கள் எல்லாத்தையும் பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகளை இந்த 9 நாட்களும் கொடுக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். அப்போது இந்த 3 தேவதையும் ஒன்றாய் சேரும் ஒருங்கிணைந்த விஷயந்தான் இந்த நவராத்திரியின் சிறப்பு. அதனால் இந்த நவராத்திரியை அழகாக கொண்டாடணும். கொண்டாடுறது எப்படி சார் அப்படின்னா, நவராத்திரியில் நார்மலாக பார்த்துருப்போம், 9 படி கொலுப்படி வைப்போம். முதல் 3 படியில் பார்த்தீங்கன்னா காட்டு விலங்குகள், அதுக்கப்புறம் மனிதர்கள், இந்த மாதிரி விஷயங்கள், அந்த செட்டியார் பொம்மையெல்லாம் வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் முதல் 3 படி. அடுத்த 3 படி இந்த பெருமாள் ரிலேட்டடான ஸ்ரீதேவி அவங்களெல்லாம் வச்சு, அப்புறம் தசாவதார செட்டுகள் அதெல்லாம் வச்சு, அப்படி சிவன் பார்வதி கல்யாண உற்சவங்கள் இதெல்லாம் வைப்போம். அடுத்த 3 படி கொஞ்சம் ஞானம் ரிலேட்டடான விஷயங்களெல்லாம் கொண்டு வந்து அதில் சேர்ப்போம். முதல்ல இந்த படியை செட் பண்ணும் மூலம் முன்னாடி கலசத்தை கொண்டு வைப்பாங்க. கலசம்னா நம்ம தான் ஆத்மத்தை ஒன்றை நிறுத்தி கலசத்தை வைத்த பிறகு படிகளை நிர்மாணம் செய்வது அப்படின்னு வைப்போம். இப்போ வச்ச உடனே அழகாக 9 படியும் நமக்கு ரெடி ஆகிடும். நம்ம வாழ்க்கையிலும் 9 படியாய் உயர்வது அப்படிங்கிறத புரிந்து கொண்டோமானால் நவராத்திரியின் முக்கியத்துவம் நம்ம மனதில் நின்றுவிடும். இதுக்கு தான் நவராத்திரி கொண்டாடுறோம்னு தெரிஞ்சுட்டு செய்யும்போது, எந்த காரியமும் நம்ம தெரிஞ்சுட்டு செஞ்சோன்னா இன்னும் நல்லா செய்வோம் இல்லையா? அதுக்கு தான் இந்த காணொலி உங்களுக்கு உபயோகப்பட போகிறது. அவசியம் நவராத்திரியை கொண்டாடுங்கள்.
நவநாயகியின் அனைத்து விதமான பலன்களையும் ஆசீர்வாதத்தையும் என்றென்றும் மகாபெரிவாரின் துணையுடன் நாம் பெற்றுக்கொள்வோம். வாழ்க வளத்துடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.